நம்ம நாடு இன்னும் ஜாதி அடிப்படையில இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கறதுக்கு பல சான்றுகள் இப்போதைக்கு இருக்கலாம் ஆனா இதுல முக்கியமான ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லப்பட்டா திராவிட இனத்தோடைய மிக பெரும் ஜாதியான நாடார் சமுதாயம் ஆரியர்களோட படையெடுப்பால திராவிடர்கள் பலவாரா பெரிய ஆரம்பிச்சாங்க நம்ம சமுதாய மக்கள் இயற்கையிலேயே உடல் வலிமை கடும் உழைப்புக்கு சொந்தக்காரர்களா இருந்தாங்க அதாவது உண்மையான சத்திரிய குளம் நாடார் குளம் தான் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு பாண்டிய பேருந்தோழ மன்னர்கள் நாடார் குலத்தவர்கள் வரலாறு சொல்லுது அதுக்கு சரியான ஆதாரமும் வலுவான எடுத்து வைக்கப்படுது நாயக்க மன்னர்களோட படையெடுப்பால அரசு நிறைய துக்கங்களை நம்ம பெரும் பகுதி மக்கள் இலங்கைக்கு போயிட்டாங்க இந்தியாவில இருந்தவர்களும் கேரளா கர்நாடகா ஆந்திரா தமிழகம் அப்படின்னு பல்வேறு பகுதிகளில் மக்கள் வசிக்க முடியாத தேர் பகுதிகளிலையும் காட்டு பகுதிகளிலையும் வசிக்க தொடங்கினாங்க நாடாண்ட குளம் நாடு பிடுங்கப்பட்ட காடு விரட்டப்பட்டு கடும் துன்பம் அடைந்தது நம்ம வரலாறுகள் பெரும்பகுதியா அழிக்கப்பட்டது இலங்கை மற்றும் நம்ம ஆட்சிக்கு கல்வெட்டுகள் மூலமாதான் இரண்டாயிரம் ஆண்டுகள் பாண்டியன் சோழ மன்னர்கள் தமிழகத்தை ஆண்டு வந்தாங்க இந்த மூன்று பேரும் தான் சகோதரர்கள் அப்படின்னு பாண்டியன் மூத்தவன் அப்படின்னு வரலாறு சொல்லுது ஆரம்ப காலத்துல கொக்கை தலைநகரா இருந்தது அதற்கு பிறகு பாண்டிய நாட்டுடைய தலைநகரா மாறுச்சு பாண்டியனோட துறைமுகம் கொற்கை தான் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வருஷம் மதுரை பாண்டியனோட தலைநகராச்சு பழைய காயல் பாண்டியனோட துறைமுகமாச்சு கொற்கை போய் விழுந்து போச்சு இந்த கொற்கை இன்னைக்கு கடல்ல இருந்து பல கிலோமீட்டர் தொலைவுல பனைமரக்காட அமைஞ்சிருக்கு பதினான்காம் நூற்றாண்டுல முகமதியர் பாண்டிய மன்னன வென்றாங்க அதுக்கு பின்னாடி திரும்பவும் பாண்டியராட்சி ஏற்பட்டது ஆனா பதினாறாம் நூற்றாண்டுல தெலுங்கு நாயக மன்னர்கள் கிட்ட பாண்டிய அரசு தோல்வி அடைந்தது இலங்கை தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற நாடுகள்ல நாடார் சமுதாயம் காணப்படுது மேற்படி இடங்கள்ல சில இடங்கள்ல சில பெயர்கள் மாறுதலோட நாடார்கள் வாழறாங்க

அம்பட்டையர்கள் அப்படின்னு சொல்லப்படுற நாவிதர்கள் தான் அனைத்து சடங்குகளையும் செஞ்சாங்க நாடார்களுக்குன்னு தனியா இருக்கிற நாவிதர்கள் வேற உயர்ந்த சமூகத்திற்கோ இல்ல தாழ்ந்த சமூகத்திற்கோ போக மாட்டாங்க நாடார்களுக்குன்னு கோவில்கள்ல பூஜைகள் செய்ய பிராமண வகுப்புல ஒரு பிரிவினர்கள் பயன்படுத்தப்பட்டாங்க இவங்க குருக்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க தென் தமிழகத்துல உள்ள நாடார்களோட பூர்வீக குலதெய்வங்கள்ல கோவில்கள் மாநாடு தட்டுப்பத்து அப்படின்னு சொல்லப்படுற திருச்செந்தூர் அடுத்திருக்கிற பகுதியை சுற்றியே அமைஞ்சிருக்கு ராமநாதபுரத்துடைய வடப்பகுதியிலேயும் குலக்கோவில்கள் இருக்கு